அந்த குலதெய்வம் நம்மளுடைய வீட்டினுடைய எந்த பகுதியில் இருக்கும்? வீட்டு மேலே உட்கார்ந்து ஒரு காலத்துல காத்த தெய்வம் இப்ப நாம மாடி வீடு கட்டிட்டோம். அப்ப எந்த இடத்துல இருக்கும் சாமி? வாமுனீஸ்வர பெருமானுடைய திருக்கோயில் குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா மூன்றாம் ஆண்டு துவக்க விழா. புதிதாக மண்டபம் கட்டி அந்த மண்டபத்துக்கு குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா, சிறப்பு அபிஷேகம் ஆகிய முப்பெரும் விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த முப்பெரும் விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு முனீஸ்வர பெருமானுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நமது வீட்டை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வம் நம்மளுடைய வீட்டில் இருந்து நம்மை பாதுகாக்கும். அந்த குலதெய்வம் நம்மளுடைய வீட்டினுடைய எந்த பகுதியில் இருக்கும்? வீட்டு மேலே உட்கார்ந்து ஒரு காலத்துல காத்த தெய்வம் இப்ப நாம மாடி வீடு கட்டிட்டோம். அப்ப எந்த இடத்துல இருக்கும் சாமி? ஒரு வெள்ளிக்கிழமையானா வாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்க, எதுக்காக வைக்கிறீங்க? ஏதோ உங்க மாமியார் செய்துக்கிட்டு இருந்தாங்க, நாங்க வழி வழியா பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம், அப்படித்தானே? அந்த வாசப்படியில ரெண்டு பக்கமும் யாரு இருக்கா, மேலே யாரு இருக்கா? மஞ்சள் வைக்கிறதுல மட்டும் குறைச்சல் இல்லை, நல்லா பொட்டு மூணு நாலு வச்சு ஊதுவத்தி காட்டி கற்பூரம் காட்டி விளக்கேற்றி வைக்கிறீங்க. அந்த வாசப்படியில ரெண்டு பக்கமும் யாரு இருக்கா, மேல் நிலையில யாரு இருக்கா? ஒரு பக்கம் லட்சுமியும் இன்னொரு பக்கம் சரஸ்வதியும் இருக்குது. மேல இருக்கிறது யாரு? நிலவாசப்படி மேல இருக்கிறது யாரு? கொடுக்கிற தெய்வம் கூரையை பித்து கொண்டு கொடுக்குன்னு ஒரு காலத்துல பழமொழி. இன்னைக்கு கூரையே இல்லை, எங்கேருந்து பிச்சுக்கிட்டு கொடுக்கும்? நமது தலைவாசப்படி மேலே இருந்து நமது குலதெய்வம் பாதுகாக்கும். ஒரு பக்கம் லட்சுமி, இன்னொரு பக்கம் சரஸ்வதி, மேலே இருக்கிறது நமது குலதெய்வம். இந்த மூன்று பேருக்கும் தான் வெள்ளிக்கிழமையானா மஞ்சள் குங்குமம் வச்சு ஊதுவத்தி காட்டி கற்பூரம் காட்டுறோம். அப்படி அந்த குலதெய்வம் நமது வீட்டினுடைய வாசப்படியில் இருந்து நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கும். அதுக்கு தான் வருடத்துக்கு ஒரு நாள் நாளும் நம்ம குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரணும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாமி குலதெய்வமா இருக்கும். ஒருத்தருக்கு முனீஸ்வரர், ஒருத்தருக்கு முருகர், ஒருத்தருக்கு மாரியம்மன், ஒருத்தருக்கு சிவபெருமான். எந்த தெய்வமாக இருந்தாலும் நமது வீட்டு வாசப்படியில் இருந்து அந்த குலதெய்வம் நம்மை பாதுகாக்கும். முனீஸ்வர பெருமானுக்கு அரோகரா, முனீஸ்வர பெருமானுக்கு அரோகரா. ஓம் பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் முறையிறையே. ஓம் விநாயகப் பெருமான் வேள்வித்தி முகத்தில் எழுந்தருள்க, இருந்தருள்க, நெறிந்தருள்க, நிலை நின்றருள்க, திருச்சுற்றி எழுந்தருள்க, பசுவின் மடிகண்டருள்க, இடையூறு தவித்தருள்க, குபேரமுத்திரை காட்டி அருள்க. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவடி திருமுடி மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். ஓம் சீத களபச் செந்தாமரைப்பும் பாதச் சிலம்பும் வலை இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகில் ஆடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தரகழிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குசபாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிருபுயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் மிளகு பொன்முடியும்
இரண்டு திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும்
சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான
அற்புதம் நின்ற கற்பகக் களிரே
முப்பழம் நுகரும் மோஷிக வாகனா
இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி
தாயாயனக்குத்தான் எழுந்தருளி
மாயா பிறவி மயக்கம் மறுத்து
திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய்
பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து
குருவடிவாகி குவளையந்தன்னில்
திருவடி வைத்து திறமிது பொருளென
வாடா வகைதான் மகிழ்ந்தனக்கு அருளி
கோடாயுதத்தால் குடுவினை களைந்து
உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில்
தவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி
ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம்
இன்புறு கருணையின் இனிதனக்கு அருளி
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து
இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து
தலம் மறு நான்கும் தந்தனக்கு அருளி
மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்து
ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால்
ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி
ஆராத அறத்து அங்குச நிலையும் பேரானிரு இடை பிங்களையின் எழுத்தறிவித்து
பேரா நிறுத்தி பேச்சுரையறுத்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில்
நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி
குண்டலியதனில் கூடிய சபை
விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து
மூலாதாரத்தின் முண்டழுகணலை
காலால் எழுப்பும் கருத்தறிவித்து
அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும்
குமுத சகாயன் குணத்தையும் கூறி
இடைச்சக்கரத்தின் நீரட்டு நிலையும்
புனர் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி
சண்முக தூளமும் சதுர்முக சுக்குமமும்
என் முகமாக இனிதனக்கு அருளி
புரியட்டகாயம்புலப்படையனக்கு
பெரியெட்டு நிலையும் தரிசனப்படுத்தி
கருத்தினில் கபால வாயில் காட்டி
திருத்தி முக்தி இனிதனக்கு அருளி
என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து
முன்னை வினையின் முதலை களைந்து
வாக்கும் மனமும் இல்லாமனோலயம்
தேக்கிய என்றன் சிந்தை தெளிவித்து
இருள் வழி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன
அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில்
எல்லையில்லா ஆனந்தம் அளித்து
அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி
சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி
சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி
அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய்
மதமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி
வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி
கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி
அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை
நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து
தத்துவ நிலையை தந்து எனை ஆண்ட
வித்தக விநாயகா விரைகழல் சரணே.
தத்துவ நிலையை தந்து எனை ஆண்ட
வித்தக விநாயக விரைகடல் சரணே.
ஓம் நரை கொண்ட மலர் தூவி விரையளிப்ப நாள் தோறும்
முறை கொண்டு நின்றடியார் முட்டாமே பணி செய்ய
சிறை கொண்ட வண்டு அறையும் செங்காட்டம் குடியதனுள்
பறை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே.
வாரேற்ற பறையொளியும் சங்கொலியும் வந்தியம்ப
ஊரேற்ற செல்வத்தோடு ஓங்கிய சீர்விழவோவா
சீரேற்றம் உடைத்தாய செங்காட்டம் குடியதனுள்
காரேற்ற கொன்றையான் கணபதி சரத்தானே.
வரந்தையான் சோபுரத்தான் மந்திரத்தான் தந்திரத்தான்
சிறந்த யான் கோமணத்தான் கிண்கிணியான் கையதுவோர் சிறந்த யான் செங்காட்டங்குடியான் செஞ்சடை சேரும் கரண்
கரந்தையான் வெண்ணீற்றான் கணபதி சரத்தானே.
தொங்கலும் கமழ் சாந்தும் மகிர்புகையும் தொண்டர் கொண்டு
அங்கையால் தொழுதிய தற்சுனற்கன்றருள் செய்தான்
செங்கையல் பாரிய வயல் உடுத்த செங்காட்டங்குடியதனுள்
கங்கையை சேர்வார் சடையான் கணபதி சரத்தானே.
பாலினால் அருணையால் பழத்தினால் பயின்று ஆட்டி
நூலினால் மணமாலை கொணர்ந்து அடியார் புரிந்து ஏத்த
சேலினால் வயல்புடை சூழ் செங்காட்டங்குடியதனுள்
காலினால் கூற்றுதைத்தான் கணபதி சரத்தானே.
நுண்ணியான் மிகப்பெரிய நோவுளார் வாயுளான்
தன்னியான் வெய்யானம் தலைமேலான் மனத்துளான்
திண்ணியான் செங்காட்டங்குடியான் செஞ்சடை மதிய
கன்னியான் கண்ணுதலான் கணபதி சரத்தானே.
மையினார் மலர் நெடுங்கண் மலைமகள் தோல் பாகமம்
மெய்யினான் பையரவம் மறைக்கசைத்தான் மின்பிரழ
செய்யினான் தன்கழனி செங்காட்டங்குடியதனுள்
கையினால் கூரறியான் கணபதி சரத்தானே.
தோடுடையான் உழையுடையான் அரக்கந்தோளடத்த
பீருடைய போர்விடையன் பெண்பாகம் மிக பெரியான்.
சேடுடையான் செங்காட்டங்குடியான் சேர்ந்தாடும்.
காருடையான் ஆருடையான் கணபதி சரத்தானே.
ஆனூரா ஒளி தருவார் அன்றிருவர் தேன்துணரார்.
வானூரான் வையகத்தான் வாழ்த்துவார் மனத்துளான்.
தேனூரான் செங்காட்டங்குடியான் சிற்றம்பலத்தான்.
கானூரான் கழுமலத்தான் கணபதி சரத்தானே.
செடி நுகரும் சமணர்களும் சீவரத்த சாக்கியரும்.
பணிநுகராது அயர் உழைப்பார்க்கு அருளாத பண்பினால்.
கொடிநுகரும் சிறுதொண்டர்க்கு அருள் செய்யும் பொருட்டாக.
கடிநகராய் விட்டிருந்தான் கணபதி சரத்தானே.
கரையிலங்கு மலர்குவளை கண்காட்ட கடிபொழிலின்.
நரையிலங்கு வயல் காழி தமிழ் ஞான சம்பந்தன்.
சிறையிலங்கு உணர்படைப்பை செங்காட்டங்குடி சேர்த்தும்.
மறையிலங்கு தமிழ் வல்லார் வான் உலகத் திருப்பாரே.